ஹலோ, வணக்கம் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் கலை. இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ஒவ்வொருவருக்கும் நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிற நிறுவனம் பார்த்திங்கன்னா அழகப்பா யூனிவர்சிட்டி. இது பார்த்திங்கன்னா தமிழக அரசு கொடுக்குற வேலை. இது பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. இதுக்கு பணியின் இடம் பார்த்திங்கன்னா காரைக்குடி, தமிழ்நாடு. பணியின் பெயர் பார்த்திங்கன்னா ரிசர்ச் அசிஸ்டன்ட். இது வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுற விதம் எப்படி அப்ளை பண்ண பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு தான் நடைபெறும். இது பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு நடைபெறும் தேதி பார்த்திங்கன்னா 25/2/2022. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா போஸ்ட் பிஜி முடிச்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வயது உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கலாம். சேலரி பார்த்திங்கன்னா 12,000 இருக்கும். தேர்வு செய்யும் முறை பார்த்திங்கன்னா இன்டர்வியூ மூலமாக தான் தேர்வு செய்வாங்க. எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தனியான வெப்சைட் அட்ரஸ் இருக்குது. இந்த வெப்சைட் அட்ரஸை நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியும், அதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த இணையதளத்தில் சென்று மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம், சரிங்களா? இந்த வேலைக்காக அப்ளை பண்ணுறவங்க வந்து கீழே அட்ரஸ் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மறந்துடாதீங்க. இன்று நடைபெறும் தேதி வந்து 25/2/2022 11 மணிக்குள்ளே போயிருங்க, காலை 11 மணிக்கு, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு போகிறவங்க நம்மளுடைய சேனல் சார்பாக நீங்கள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. நன்றி, வணக்கம், பை பாய்.